மனங்களை உறைய வைக்கிற அளவுக்கு கொல்கத்தாவில் நடந்த பெண் டாக்டரோட கொலை வழக்குல பல திடுக்கிடும் தகவல்களை சிபிஐ தற்போது கண்டுபிடிச்சிருக்காங்க. கொல்கத்தா பெண் டாக்டர் கொலை வழக்குல விசாரணையை சிபிஐ கையில எடுத்து இது குறித்த தீவிர விசாரணையை மேற்கொண்டுட்டு வராங்க. இதுக்கிடையில பெண் டாக்டரை பலாத்காரம் செஞ்சு கொடூரமா கொலை செய்த குற்றவாளி குறித்த தகவல்களும் வெளியாகிருக்கு. கொல்கத்தாவில் அரசு மருத்துவமனையில இரண்டாம் ஆண்டு முதுநிலை மருத்துவம் பயின்றுட்டு வந்த பெண் டாக்டர் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்டிருக்காங்க. இது குறித்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல பெண் டாக்டரோட கண்கள் வாயிலிருந்து ரத்தம் கசஞ்சிருக்கு. முகத்துல காயங்கள் மற்றும் ஒரு நகத்துல காயமும் ஏற்பட்டிருக்கு. உதடு, வயிறு, இடது கால், கழுத்து, கை மற்றும் வலது கை, மோதிர விரல் ஆகியவற்றிலும் காயங்கள் ஏற்பட்டிருக்கு. கழுத்து எலும்பு நொறுக்கப்பட்டு உடைக்கப்பட்டிருக்கு. அந்தரங்க பாகங்கள்ல ரத்தமும் கொட்டியிருக்குன்னு அந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. அதிரடியா கைது செய்யப்பட்ட அந்த கொலையாளியை பற்றிய திடுக்கிடும் தகவல்களும் வந்திருக்கு. கொலை செய்யப்பட்ட பிறகும் அந்த பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறதா வெளியிருந்திருக்க தகவல் ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. செமினார் ரூம்ல விழுந்து கிடந்த ப்ளூடூத் ஹெட்போன் மூலமா சிசிடிவி கேமரான்னு ஆதாரங்களோட அடிப்படையில சஞ்சய் ராய்ங்கிறவரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. செமினார் ஹால்ல நாற்பது நிமிடங்கள் அந்த சஞ்சய் ராய் இருந்திருக்காரு. பலாத்காரம் செஞ்சு டாக்டரை கொன்னுட்டு எங்கேயும் அவன் தப்பிச்சு போகல. எந்த பதட்டமுமே இல்லாம தன்னுடைய ட்ரெஸ்ல இருந்த ரத்த கரைகளை சோப்பு போட்டு துவைச்சிருக்கான். திரும்பவும் பக்கத்துல இருக்க போலீஸ் பூத்துக்கு போய் நல்லா படுத்து தூங்கியிருக்கான். ஷூவில் ஒட்டியிருந்த ரத்தத்தை மட்டும் அவன் கவனிக்காம விட்டுருக்கான். இதுதான் போலீசார் கண்ணில் சிக்கியிருக்கு. சஞ்சய் ராய் கிட்ட தொடர் விசாரணையும் நடந்துட்டு வருது. இதுக்கிடையில குற்றவாளி சஞ்சய் ராய் குறித்த புதிய தகவல்கள்ல அவர் சீனியர் அதிகாரிகளுக்கோட நட்பு வட்டாரத்துல நெருங்கி இருந்ததும் தெரிய வருது. கொல்கத்தாவில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னார்வலராகவும் பணியாற்றிட்டு வந்திருக்கான். முப்பத்தி மூன்று வயசான சஞ்சய் ராய் அலிப்பூரை சேர்ந்தவன். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தன்னார்வலா பணிக்கு சேர்ந்திருக்கான். பனிரெண்டாயிரம் ரூபாய் மாத சம்பளத்துக்கு கிட்டத்தட்ட நான்கு கல்யாணம் பண்ணியிருக்கான். இவன் தன்னார்வலர் தொண்டராக பணியாற்றினதுனால மருத்துவமனையில பல துறைகளுக்கும் சீக்கிரம் போயிட்டு வர அளவுக்கு இவனுக்கு கெப்பாசிட்டி இருந்திருக்கு. எங்க யாரை பார்த்தாலும் தன்னை கொல்கத்தா போலீஸ்ன்னு தான் இவன் அறிமுகமும் செஞ்சிருப்பான். தான் ஒரு கொல்கத்தா போலீஸ் அப்படிங்கிற பெயர் போட்ட டிஷர்ட்டை தான் இவன் அணிஞ்சிட்டு போயிருக்கான் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. நான்கு பெண்களை திருமணம் செஞ்சு முதல் மனைவி பெஹலாவை சேர்ந்தவங்க, ரெண்டாவது மனைவி பார்க் சர்க்கஸை சேர்ந்தவங்க, மூன்றாவது மனைவி பாரக்பூரை சேர்ந்தவங்க, நான்காவதா பெட்ரோல் பங்க்ல வேலை செஞ்ச பெண்ணையும் கல்யாணமும் செஞ்சிருக்கா. திருமணம் செஞ்சுக்கிட்ட சில நாட்கள்லயே சஞ்சய் ராயோட விஸ்வரூபம் நான்காவது மனைவிக்கு தெரிய உடல் ரீதியா துன்புறுத்தல்கள் செய்யறதும் நேரா போலீஸ்க்கு போயிருக்காங்க நான்காவது மனைவி. சஞ்சய் ராய் தன்னை பாலியல் டார்ச்சர் செய்யறதா சொல்லி வன்முறை திட்டத்துல பெண் புகாரும் அளிச்சிருக்காங்க.
நான்காவது மனைவி மாதிரியே மற்ற மனைவிகளையும் உடல் ரீதியா இப்படித்தான் துன்புறுத்திட்டு வந்திருக்கான். இது தொடர்பா மனைவிகளோட எந்நேரமும் தகராறு செஞ்சுக்கிட்டே இருப்பான்னு சுற்று வட்டாரத்துல இருக்க மக்களும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தற்போது கைது செய்யப்பட்டிருக்க சஞ்சய் ராயோட செல்போனை ஆய்வு செஞ்ச போது அதுல பல்வேறு ஆபாச வீடியோக்களும் இருந்திருக்கு. அதிலும் இயற்கைக்கு மாறான பாலியல் உறவு சார்ந்த வீடியோக்கள் தான் அவன் மொபைல் ஃபுல்லாவே முழுக்க முழுக்க வச்சிருந்திருக்கான். மூத்த போலீஸ் அதிகாரிகள் மட்டுமல்லாம பல்வேறு மருத்துவமனை அதிகாரிகள் கூடவும் நல்ல நெருக்கம் கொண்டவனா இவன் வந்திருக்கான். அது மட்டும் இல்லாம அனைத்து துறைகள்லையும் நிறைய அதிகாரிகள் கூட நெருங்கியும் பழகியிருக்கான். அனைத்து துறைகள்ல தவறு செய்ய தடையே இல்லாம அணுக வாய்ப்பையும் இவனுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. எத்தனை தவறு செஞ்சாலும் யாருமே கேட்க மாட்டாங்க, தட்டி கேட்டாலும் தனக்கு இருக்கிற செல்வாக்கை வச்சு வெளியே வந்துடலாம். பாலியல் வன்கொடுமையின் அப்போ கூட சஞ்சய் ராயோட பிடியிலிருந்து தப்பிக்க அந்த பெண் டாக்டர் நிறையவே போராடி இருக்காங்க. ஆனா இவன் குத்து சண்டையில மிகவும் வல்லமை மிக்கவன் அப்படிங்கிறதுனால பெண் டாக்டரை கடுமையா தாக்கியிருக்கான். தன்னோட செல்வாக்கை வச்சு தன்னை யாருமே எதுவும் பண்ண முடியாதுங்கிற ஒரே நோக்கத்தோட தான் இவன் இந்த தவறை செஞ்சிருக்கான். இவ்வளவு கொடூரத்தையும் செஞ்சிருக்க அவன் தற்போது குற்றத்தை பகிரங்கமா ஒப்புக்கிட்டு தன்னோட முகத்துல எந்த விதமான வருத்தமும் பதற்றமும் இல்லாம நீங்க ஆசைப்பட்டா என்னை தூக்குல போட்டுக்கோங்கன்னு ஈஸியா சொல்லிட்டு கூலா உட்கார்ந்துருக்காங்கிறதும் சிபிஐ முதல் தகவல் அறிக்கையின்படி சொல்லப்பட்டிருக்கு.